சூப்பராக ரோஸ் பூத்துருக்கு. கத்திரிக்காய் செடியில் நிறைய பூ வைக்கிது, ஆனால் காய் மட்டும் வைக்க மாட்டேங்குது. பூ வந்து உதிர்ந்துருது. இதுக்கு என்ன காரணம்னு தெரியலங்க. நிறைய பூ வைக்கிது, ஆனால் பூ கொட்டி போயிடுது. மல்பெரியில் வந்து பூ பூத்துருக்கு, சூப்பராக இருக்குது. அத்தியில் ஒரே ஒரு காய் வச்சுருக்குங்க. இங்கே பாருங்க, தக்காளி நிறைய காய் இருக்குது. இன்றைக்கி கீரை அறுவடை பண்ண வந்திருக்கோம். கட் பண்ணி விட்ட கீரையெல்லாம் இப்போ பெருசாயிருச்சு. நேற்று மணத்தக்காளி கீரை சாப்பிட்டீங்க, எப்படி இருந்தது?
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
தேங்காய் போட்டிங்களா?
தேங்காய் போட்டால் தான் கசப்பு தெரியாமல் இருக்கும்.
ஆனால் நாட்டுக்கீரைலாம் அந்த அளவுக்கு கசப்பு தன்மை இருக்காதுல்ல?
ரொம்ப கசப்பு இல்லை, ஆ
ஆனால் டேஸ்ட்டாக இருந்தது. இன்னும் அந்த கீரை வச்சுருக்கீங்களா பாதி பொறிக்காமல்?
ஆமாம் ஆமாம். அதுவும் கஞ்சி வச்சு அந்த
கஞ்சிக்கு நேற்று கஞ்சி வச்சிங்களா?
இல்லை சாம்பார் தான்.
ஆ,
கஞ்சிக்கு அந்த கீரையை தொட்டுக்கிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆர்கானிக் கீரை ஆர்கானிக் கீரை தானே.
ம்.
இது என்ன கீரை?
இது
அரைக்கீரையா அரைக்கீரைன்னு நினைக்கிறேன்.
எது அரைக்கீரை சிறுகீரைன்னு? இது அரைக்கீரையாக இருக்கும்.
இது அரைக்கீரையாக இருக்கும், இது சிறுகீரையாக இருக்கும்.
ம் ம்
அதுவும் நம்ம கட் பண்ணி விட்றனால தான் நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக வருது.
ம். இங்கே பாருங்கள், பூச்சி வச்சிருச்சு.
எப்பயுமே இயற்கை விவசாயத்தில் பூச்சி அதிகமாக இருக்கும், அதை கட் பண்ணி விட்ருங்க.
அதை வெளியில் எந்திரிச்சு தூக்கி போட்டுறீங்களா?
நல்லா போகும்போது தூக்கி போட்டுக்கலாம். இதில் பூச்சி இருக்குது பாருங்க.
ஆனால் மற்ற கீரை எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம், இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
கீழே கட் பண்ணுங்க.
தழைஞ்சு வரணும்ல.
இந்த இதை கட் பண்ணுங்க. இப்போ தான் அரைக்கீரை அரைக்கீரை மாதிரி பெருசாக வருது.
ம்.
மற்றதெல்லாம் காஞ்சிருச்சு,
மிளகு தக்காளியில் ஒரு செடியில் இருந்த பூச்சிங்க தான் இப்போ எல்லாம் தாக்குது.
எல்லாமே பரவிடுச்சு.
இங்கே பாருங்க, இந்த அசுனி பூச்சிக்கு என்ன செய்யறதுனே தெரில.
அஸ்வினி பூச்சி என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதுலேயும் வந்துருச்சா? நிறைய இது பூச்சி தாக்குதல் இருக்கு.
ம்,
ஒரு செடியில் அந்த பூச்சி இருந்தாலே எல்லா செடிக்கும் பரவிடும்.
ஆமாம்,
ஒரு சவுண்ட் இல்லைல்ல. இன்னைக்கு இந்த கீரையும் அறுவடை பண்ணுறீங்களா?
கொஞ்சம் கலந்துக்கலாம்.
பொரியலுக்கா இல்லை கூட்டு மாதிரி வைக்கிறதுக்கா?
கடையிறதுக்கு போதுமா?
கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னைக்கு தானே நம்மளுக்கு,
இன்னைக்கு மதியம் இல்லாட்டி நாளைக்கு.
இன்றைக்கியே சாப்பிட்டுக்கலாம் நம்ம. இந்த கீரை கடைஞ்சா டேஸ்ட்டாக இருக்கும் போல்.
ம்.
இதை கட் பண்ணலையா நீங்கள்? இங்கே ஒரு செடி இருக்குது, இந்த அங்கே ஒரு செடி இருக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. ஆஹா, குட்டியாக இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஓ, குட்டியும் கட் பண்ணுங்க. அதான் மெயின் தண்டு இருக்குல்ல. ம், சரி, மற்றது கொஞ்சம் பெருசாகட்டுமா? களை செடிலாம் அப்பப்போயே பார்க்கும்போதே பறிச்சு விட்ருங்க. களை செடி இருந்தால் பறிச்சு விடுங்க. இந்த அங்கெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த அங்கே இங்கே இங்கே எங்கேயாவது இருந்துச்சுன்னா பறிச்சு விட்ருங்க.
தண்டு ஒன்று நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
ம்.
இந்த கீரை நல்லா நீளமாக வருது.
இந்த போதும், ஒரு கட்டு இருக்குது.
ம், ஒரு கட்டு இருக்குது, போதுமா?
ம்.
கட்டு பெருசாக இருக்குது, தண்டு தானே அதிகமாக இருக்கும், கீரை கம்மியாக தானே இருக்கும்.
போதும், பத்தலைன்னா வந்து கூட நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ம், இல்லை கொஞ்சம் கட் பண்ணுறீங்களா? போதுமா?
வேண்டாம், போதும்.
இந்த கீரையை பார்க்கும்போது அழகாக இருக்குது. தக்காளியில் பூ பாருங்க, அழகாக வச்சுருக்கு.
இதை பேக்கில் வச்சுக்கோவா?
தக்காளி செம்ம பூ வைக்குது.